இது வரைக்கும் நீங்க கேள்விப்படாத தடை செய்யப்பட்டு சர்ச்சையை கிளப்பிய தமிழ் படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தி டாவின்சி கோட். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இது ஒரு ஹாலிவுட் படம் தான், இருந்தாலும் தமிழ்ல டப் பண்ணி ரிலீஸ் பண்ணாங்க. தி டாவின்சி கோட் அப்படின்ற புத்தகத்தை மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இது. இந்த படம் ரிலீஸ் ஆன சமயத்துல நம்ம தமிழ் சினிமாவுல மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பிச்சு. தியேட்டர்ல வெளியான முதல் நாளே இந்த படத்தை தூக்கியே தீரணும் அப்படின்னு பிடிவாதமா இருந்தாங்க. அதுக்கு காரணம் கிறிஸ்துவ அமைப்பை ரொம்ப தப்பா காட்டியிருக்காங்க அப்படின்னு இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள் கிளம்பிச்சு. ஆனா படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய அளவுல பிளாக் பஸ்டரும் ஆச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஆனந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்த பிரதமர் இந்திரா காந்தியோட வாழ்க்கைய மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இது. ஆனா இந்த படத்துக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள்லாம் கிளம்பிச்சு. படத்தோட ஹீரோயின் தம் அடிக்கிற மாதிரியும் குடிக்கிற மாதிரியும் சில காட்சிகள் இந்த படத்துல இருக்கும். இதை பார்த்து எல்லாருமே பயங்கர காண்டாயிட்டாங்க. முக்கியமா கட்சிக்காரங்கள்லாம் கொடியை பிடிச்சுக்கிட்டு இந்த படத்துக்கு தடை விதிச்சே தீரணும் அப்படின்னு களத்துல இறங்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலயே இந்த படத்தை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் நடந்திருக்கு. கடைசியா வேற வழி இல்லாம இந்த படத்துக்கு தடையே விதிச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விருமாண்டி. நம்ம கமலோட விருமாண்டி படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டே ரிலீஸ் ஆச்சு. விருமாண்டி படத்துக்கு ஆரம்பத்துல சண்டியர் அப்படின்னு தான் பெயர் வச்சிருந்தாங்க. ஆனா ஒரு சில சர்ச்சைகள் எழுந்ததுனால படத்துக்கு விருமாண்டி அப்படின்னு பெயரை மாத்துனாங்க. படத்தோட பெயருக்கு மட்டும்தான் பிரச்சனைன்னு பார்த்தா படத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய நிறைய கண்டென்ட்டுக்கும் பிரச்சனை வந்துச்சு. அதை தூக்குங்க இதை தூக்குங்க அப்படின்னு மூணு மணி நேரத்துக்கு மேல ஓட வேண்டிய படத்தை கட் பண்ணி கட் பண்ணி தான் சுருக்கி வச்சிருந்தாரு கமல். அந்த அளவுக்கு சர்ச்சையை உண்டு பண்ற எக்கச்சக்க டைலாக் படத்துக்குள்ள இருந்துச்சு. பட் கடைசியில எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டாங்க. இந்த படத்துக்கு முக்கியமா பாமக கட்சியினர் மிகப்பெரிய எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. ஆனா இந்த படம் வெளியாகி இன்னைக்கு வரைக்கும் ஒரு கல்ட் கிளாசிக்கான படம்னு கொண்டாடப்படுது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வாட்டர். இந்த படத்தை நீங்க பார்த்ததில்லை அப்படின்னா கண்டிப்பா பார்த்தே தீரணும். முக்கியமா பெண்கள் மறக்காம இந்த படத்தை பாருங்க. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இது ஒரு ரொமான்டிக் டிராமா அப்படின்னு கூட சொல்லலாம். வாரணாசியில உள்ள விதவைகள் படக்கூடிய கஷ்டத்தை சொன்ன படம் இது. ஆனா இந்த படத்தை அங்க எடுக்க முடியாம பல போராட்டம் வந்ததுனால ஸ்ரீலங்காவுல படத்தை எடுத்து முடிச்சாங்க. இந்த படத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சீனுமே நமக்கு பெர்சனலா அவ்வளோ கனெக்ட் ஆகும். சொசைட்டில நடக்கக்கூடிய நிறைய அநீதிகளை இந்த படம் சொல்லியிருக்கும். முக்கியமா கணவரோட இறப்புக்கு அப்புறமா எட்டு வயசே ஆன சுகியாவை ஒரு விதவைகள் வாழக்கூடிய ஆசிரமத்துல வாழ அனுப்பி வைக்கிறாங்க. அங்க அந்த பொண்ணுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள்லாம் வருது, ஒரு பொண்ணு விதவை ஆயிட்டா அப்படின்னா அவ என்ன மாதிரியான கஷ்டங்களை அனுபவிக்கிறா அப்படின்றத வெட்ட வெளிச்சமா இந்த படம் காமிச்சிருக்கோம். இந்த படம் ரிலீஸ் பண்றதுக்கும் எக்கச்சக்க பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனா படத்தை ஒரு வழியா ரிலீஸ் பண்ணாங்க. இப்ப வரைக்கும் ஐஎம்டிபி ரேட்டிங்கே இந்த படத்துக்கு ஏழு புள்ளி ஆறு கொடுத்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஸ்வரூபம். இந்த படத்துக்காக கமல் தான் சம்பாதிச்ச எல்லா பணத்தையும் உள்ள போட்டிருந்தாரு. கமலஹாசன் இயக்கத்துல இந்த படம் மிகப்பெரிய சர்ச்சைக்கு அப்புறமா வெளியாகிச்சு.
இந்த படத்துல முஸ்லீம தீவிரவாதிகளா காட்டி முஸ்லீம் தரப்புல இருந்து மிகப்பெரிய சர்ச்சைகள்லாம் எழுந்துச்சு. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா அப்படி எதுவும் முஸ்லிம்ஸை சித்தரிக்கல அப்படின்றது தெள்ள தெளிவா தெரிய வந்துச்சு. பல எதிர்ப்புகளை தாண்டி வெளியான இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்று சாதனையும் பண்ணுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது தலைவா. நம்ம தமிழ் சினிமாவிலேயே மிகப்பெரிய ஹிட் ஆக வேண்டிய படம். ஆனா இங்க மொத்தமா ஃபிளாப் ஆச்சு. விஜய் நடிப்புல ஏ எல் விஜய் இயக்கத்துல வெளியான படம் தான் இந்த தலைவா. இப்போ வரைக்கும் நிறைய பேரோட ஃபேவரேட் படமா இது இருக்கும். தலைவா படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த படத்தோட பெயரை மாத்தணும்னே மிகப்பெரிய சண்டைகள்லாம் வந்துச்சு. ஆனா படத்தோட பெயரை கடைசி வரைக்கும் மாத்த மாட்டோம் அப்படின்னு டீம் ரொம்ப பிடிவாதமா இருந்தாங்க. ஏ எல் விஜய்க்கு கூட அவங்களோட கெரியரோட ஆரம்பம் இது. ஸோ அவர் வேற பயங்கர பயத்துல இருந்தாரு. முதல்வரா இருந்த ஜெயலலிதா அம்மாவை குறிப்பிடுற வகையில காட்சிகள் மற்றும் வசனங்கள் இருந்ததா சொல்லி கட்சிக்காரங்கள்லாம் மிகப்பெரிய போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறமா கஷ்டப்பட்டு தான் விஜயோட படத்தை இறக்குனாங்க. அங்கேயும் பெரிய அடி என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டுல ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே கேரளாவுல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. கூடவே நெட்டிலையும் இந்த படத்தை போட்டதுனால தலைவா படம் ரிலீஸ் ஆன சமயத்துல தியேட்டருக்கு மக்கள் பெருசா போய் பார்க்கவே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.